எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிக சிவமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு: உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி 13/4/2025. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மதியம் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். யோகம் அர்ஷணம் இரவு 8:40 மணி வரை. கரணம் பாலவ கரணம். சந்திராஷ்டமம் மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு, அதாவது தொழில் மற்றும் வேலையில நல்லா சிறந்து வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஜோதிட குறிப்பு. தொழில் அல்லது வேலையில வெற்றி தரக்கூடியது. நம்ம கொடுத்துருக்க இந்த எல்லா நாட்களுமே பார்த்தீங்கன்னா அதுவா அமைஞ்சிருக்கு, பிரபஞ்சமே அமைஞ்சிருக்கு. இதுக்காண்டி நம்ம எந்த ப்ரிப்பேரும் பண்றதில்லை. இப்போ நேற்றுக்கு பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி பெறத்துக்கான அமைப்பை கடவுள் வழிபாடு பௌர்ணமி கரெக்டாக திருப்பதி ஏழுமலையான் வந்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு பாருங்க, நம்ம தொழில் மற்றும் வேலையில வெற்றி பெறதுக்கு எப்படிங்கிறத பார்க்க போறோம். தொழில்காரகன் அப்படின்னு எடுத்தீங்கன்னாவே சனி பகவான் தான். அவர் உச்சமடையக்கூடிய ராசி துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் இரவு 9 மணி வரைக்கும், பின்பு சுவாதி நட்சத்திரம் கரெக்டா மேட்ச் ஆகுது பாருங்க. நம்மளோட அந்த ஜோதிட குறிப்புங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து ஈக்குவலா வருதுன்னு பாருங்க. எல்லாம் பிரபஞ்சத்தோட நம்ம கிடைச்ச ஆசீர்வாதம் தான். இந்த சுவாதி நட்சத்திரத்துல தான் சனி பகவான் தொழில்காரகன் வந்து உச்சம் அடைகிறார். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பறவை வந்து தேனி. ஸோ இந்த தேனி வந்து எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து உள்ள மிருகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், ஒரு பறவை இனம். ஓகேங்களா? அப்ப நம்ம தொழில் ஸ்தானத்துல இந்த தேனியோட படத்தை வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது மோதிரத்துல வந்து இந்த தேனி இருக்கிற மாதிரி வரைஞ்சி அதை பதிச்சு கையில போட்டுக்கிட்டாலும் ரொம்ப சிறப்பா இருக்கும் தொழில் செய்யறவங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து தேன் கூடு அப்படிங்கிற மாதிரியே கம்பல் செஞ்சு அணிஞ்சிருக்காங்க. தேன் கூடு கம்பல்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தேன் கூடு கம்பல் அந்த அளவுக்கு அந்த காலத்துல ஃபேமஸா இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் மேக்சிமம் தெரிய வாய்ப்பு இல்லை. உங்க ஊர்ல ஏதாவது வயசான பாட்டிமார்கள் இருந்தா கேட்டு பாருங்க, தேன் கூடு கம்பல்னு கேட்டு பாருங்க. அது அணிஞ்சிருந்தாங்க பெண்கள் எல்லாமே, அதை கண்டிப்பாக வச்சிருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து இயல்பாவே பயங்கர சுறுசுறுப்பா இருந்தாங்க. ஆயில் பயங்கர விருத்தி அடைஞ்சிச்சு. அந்த காலத்து பெண்கள் ஆண்களா இருக்கட்டும் 80-90 வயசு வாழ்ந்தது காரணம் வந்து இந்த தேன்கூடு கம்பலை வந்து போட்டிருந்தனாலதான். அது எப்படி சார் சொல்றீங்க, ஏதாவது லாஜிக் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மரண பயம்னு சொல்லுவாங்க. இந்த மரணத்துக்கு காரகன் வந்து ராகு பகவான் தான். அந்த ராகுவோட நட்சத்திரம் தான் சுவாதி நட்சத்திரம். ஓகேங்களா? அப்ப அந்த பறவை வந்து என்ன பண்றோம், தேன் கூடு. அந்த தேன் கூடை வந்து நம்ம கம்பளா செஞ்சு அந்த காலத்துல போட்டிருந்தனால எல்லாம் சூட்சமாவே செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இந்த மாசம் ஃபுல்லாவே, ஏப்ரல் மாசம் ஃபுல்லா மேக்சிமம் உங்களுக்கு வந்து பரிகாரம் வந்து குறியீடாதான் வந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த தேன்கூடு கம்பளா எல்லாருமே அணிஞ்சனாலதான் 90 வயசு 100 வயசுலாம் வாழ்ந்திருக்காங்க. ஓகே, இன்றைய ராசி பலனுக்கு பார்க்கலாம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 19. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 27. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 23. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 69. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை 54, தவிர்க்க வேண்டிய எண் 46. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 40. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 71. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 96. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 91.
மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 76. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 98. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 07. ஜாதகம் சம்பந்தமாக அல்லது உங்கள் செல்போன் நம்பருக்கு உண்டான பலன், நீங்கள் பிறந்த டேட் ஆஃப் பர்த்து, திருமண நாள், குழந்தை பிறந்த டேட் ஆஃப் பர்த்து, ஸோ இது போல் உங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக தகவல் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முன்பதிவு கண்டிப்பாக உண்டு. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுக்கு தேவையான ஜாதக பலனை வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.